Om Sairam. என் அன்பு குழந்தையே, கோடி பொருள் சேர்த்திருந்தாலும் இறைவன் விதித்த விதிப்படிதான் நீ அதை அனுபவிக்க முடிய வேண்டுமே தவிர உன் விருப்பப்படி அனுபவிப்பது கடினம் தங்கமே. ஆனால் என் அருள் உனக்கிருந்தால் நிச்சயமாக உன் விதியை நான் மாற்றி அழகான வாழ்க்கையை நான் அமைத்துக் கொடுப்பேன். ஆம் தங்கமே, உன் பிரார்த்தனை நிறைவேறியது. பதினாறு ஏழு இருபத்தி நாலுக்குள் நடந்துவிடும், முற்றிலுமாக நடந்துவிடும் தங்கமே. நீ செய்த செயல்கள் ஒவ்வொன்றும் உன் நிழல் போல் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, உனது எண்ணம்தான் உனக்கு முதல் பயம் தங்கமே. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்ற தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே இருக்கும். உன் வாழ்வில் எதை செய்தாலும் திருப்தியோடு செய். அதுவே உன் வாழ்வை அர்த்தமுள்ளதாக மாற்றும். கேட்டது கேட்டபடி கிடைக்கும். உன் வேண்டுதலை நிறைவேற்றித் தருவேன் என்ற வாக்கு கொடுத்தீர்களே சாயப்பா, ஆனால் ஒவ்வொரு நாளும் நல்லது நடக்கும் என்று சொல்றீங்களே தவிர காரியத்தில் எதுவும் எனக்கு நடக்கவில்லையே, ஏன் இவ்வளவு தாமதம், எப்போதுதான் நிறைவேறும் என்று என் மீது கோபமாக இருக்கிறாய். எதிர்காலத்தில் நீ அழுது கொண்டே இருக்கக்கூடாது என்ற அனைத்தையும் நான் சரி செய்து கொண்டிருக்கிறேன். உன் வேண்டுதலையும் கவனமாக பரிசீலித்துக் கொண்டிருக்கிறேன். நிறைகுறைகளை பரிசீலித்து குறைகளை நான் உனக்கு தருவதை நிரந்தரமாக இருக்கணும்னு அதற்கேற்றாற்போல் மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கிறேன். ஆம் தங்கமே, எல்லாவற்றையும் கவனமாக செயல்படுத்தித்தான் கொண்டிருக்கிறேன். விரைவில், அதிவிரைவில் உன் வேண்டுதல் நடக்கும். அது பதினாறு ஏழு இருபத்தி நாலுக்குள் நடக்கும் தங்கமே. நீ சந்திக்கும் தோல்விகளால் தான் உன்னை நிலைகுலைய வைத்துள்ளது உன் மனம். உன் முகத்தில் பார்த்தேன், ஒரு பயம் தெரிகிறது, பதட்டம் தெரிகிறது. தங்கமே, ஓரிடத்தில் நீ அவமானப்பட்டுள்ளாய். அந்த இடத்தை விட்டு நிரந்தரமாக விலகிவிடு. என்ன செய்ய போகிறோம் என்று இப்போது கலங்கிக் கொண்டிருக்கிறாய். இன்னும் ஆறு நாட்கள் மட்டும் பொறுத்திரு. மாறுதல் ஏற்பட்டு உன் மனம் தெளிவு பெற்றுவிடும். கால நேரம் உனக்கு எவ்வளவு துயரங்களை கொடுத்தாலும் சற்று இளைப்பாற உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை எதிர்நோக்கி காத்திரு. உன்னை எப்போதும் நான் கைவிட மாட்டேன். உன் வழித்துணையே நான் தான். என்னை விட்டால் உனக்கு யார் இருக்கிறார்கள்? கரம் குவித்து என் பிள்ளை சாய் என்றால் ஓடோடி வந்து உதவி புரிய நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுகிறாய், கலங்குகிறாய், குழம்புகிறாய்? உன் வாழ்க்கையில் இன்னும் சில நாட்களில் நல்லது நடக்கும் என்று சொன்னேன் அல்லவா? அது பதினாறு ஏழு இருபத்தி நாலு தான் தங்கமே. பொறுத்திரு அந்த நாளுக்காக. நடந்ததை நினைத்தும் வருந்திக் கொண்டிருக்கிறாய், இப்போது நடப்பதை நினைத்தும் வருந்திக் கொண்டிருக்கிறாய். ஆனால் முடிவு உனக்கு சாதகமாகத்தான் இருக்கிறது. உன் வழிகள் எவ்வளவு இருந்தாலும் அது என் அனுமதி இல்லாமல் எப்படி நெருங்கும் சொல் பார்க்கலாம். உன் அப்பாவிடமிருந்து நீ எதையும் மறைக்க முடியாது. உன் மனதில் ஆத்மார்த்தமாக இருப்பது நான் தான்.
கடவுள் உன்னை ஏன் இப்படி சோதிக்கிறார்? உனக்கு மட்டும் கடும் சோதனைகள் வருவது ஏன் என நினைக்கிறாய்? சந்தோஷத்தை மட்டும் விரும்பி ஏற்கும் மனிதன் சோகம் வரும்போது அதை ஏற்கவில்லை என்றால் அவன் மனித வாழ்க்கையும் இறைவனையும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றுதானே அர்த்தம். உன் வாழ்க்கையில்தான் எவ்வளவு வேதனைகள், எதிர்பார்ப்புகள், வலிகள் நிறைந்த இயக்கங்கள், இவை அனைத்தும் நீ நினைத்தபடி உனக்கு சாதகமாக மாறப்போகிறது. கவலை கொள்ளாதே, என்னை நம்பு. உன் சூழ்நிலையில் இப்போது பணம் இல்லாமல் கஷ்டப்படலாம். உன் கடன் பிரச்சனைகள் முடியும் நேரம் வந்துவிட்டது. நிம்மதியாக இரு தங்கமே, உன் நம்பிக்கை வீண் போகாது. உன் பிரார்த்தனை அனைத்தையும் நான் தான் நிறைவேற்றி விடுவேன் என்று அடித்து சொல்கிறேனே. கண்மணியே, ஒரு புத்திசாலியால் சாதிக்க முடியாததை ஒரு பொறுமைசாலி சாதித்து காட்டி விடுவான். தன்னம்பிக்கை எப்போதும் ஜெயிக்கும். நீ வீணாக்கும் ஒவ்வொரு நொடியும் வறுமைக்குள் தள்ளிவிடும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. பறவையின் சிறகுகளில் மறைந்திருக்கும் வலிமையை விட அது தன்மேல் கொண்டுள்ள நம்பிக்கை பெரியது. தன்னம்பிக்கை பெரியது. முயற்சியோடு போராடு, வெற்றி உனக்குத்தான். கஷ்டங்களை நினைத்து கவலை கொள்ளக்கூடாது. யார் கைவிட்ட போதிலும் நான் என் பிள்ளையை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ எங்கு சென்றாலும் உன்னோடு நான் இருப்பேன். மற்றவர்களிடம் நீ உன்னை நிரூபிக்க நினைக்காதே. வாழும் காலத்தில் பிடித்த மாதிரி வாழ பழகிக்கோ. இன்னும் சில நாட்களில் அனைத்தும் சரியாகிவிடும். உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள். நாம் எடுத்து வைத்திருக்கும் அடி சரியாக இருக்குமா இல்லையா என்ற குழப்பத்தில் ஆழ்ந்து கொண்டிருக்கிறாய். யோசனைக்கு மேல் யோசனை. நீ என்னதான் யோசித்தாலும் உன் காரியம் சிதறாமல் இருக்க எனது அருள் வேண்டும் தானே. அதனால் உன் யோசனைகளை எல்லாம் விட்டுட்டு காரியங்களை எல்லாம் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. சரியான நேரத்தில் எப்படி முடிக்க வேண்டுமோ அப்படி எந்த குறையும் இல்லாமல் முடித்து கொடுக்கின்றேன். உன் யோசனைகளுக்கெல்லாம் மேம்பட்டவன் தானே நான். நான் இருக்கும்போது எதையும் நினைவில் நிறுத்தி செயல்படு. அப்போது உன் காரியங்கள் எல்லாம் எந்தவித தடையுமின்றி நிறைவேறுவதை அனுபவித்து உணர்வாய். எனவே நடப்பதை நினைத்து வருந்தாதே. முடிவு உனக்கு சாதகமாகத்தான் இருக்கும். நீ நிறைவேறிவிட்டதென்றால் உன் கர்ம வினைகள் எல்லாம் முடிந்து விட்டது என்றுதான் அர்த்தம். இனி உனக்கு எல்லாமே வெற்றிதான். நீ வேண்டியது இன்னும் நிறைவேறவில்லை என்ற ஆதங்கத்தில் உன்னிடம் உனக்கு கோபம்தானே. ஏதேதோ பேசுகிறாய். உனக்கு நான் மட்டுமா குழந்தை? கோடான கோடி குழந்தைகள் உனக்கு இருக்கிறது. அதனால் நீ என்னை பார்க்க மாட்டாய் என்று நீ என்னை திட்டுகிறாய். நான் இல்லை என்றால் உனக்கு என்ன கவலை என்கிறாய். தயவு செய்து இந்த வார்த்தைகளை என் முன்னால் கூறிவிடாதே. காரணம், தாய்க்கு எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் எல்லோரும் சமம்தான். நான் உன் தாய்தானே. நான் தேர்ந்தெடுத்த வைரங்களில் பொக்கிசங்களில் நீயும் ஒன்று. அவ்வளவு சீக்கிரம் உன்னை கஷ்டப்பட விட மாட்டேன். அப்போ இப்போது நான் கஷ்டப்படுவது எதனால் என்று கேட்கிறாயா? இந்த கஷ்டங்கள் எல்லாம் உன் கர்ம வினைகள். கர்ம வினைகள் உன்னை கஷ்டத்தை அதிகமாக்குகிறது என்று நினைக்கிறாய். அது தவறு. உன் கர்ம வினைக்கு அனைத்தையும் நான் ஏற்றுக்கொண்டு முதலில் அதில் ஒரு பாதியைத்தான் உனக்கு அளித்துக் கொண்டிருக்கிறேன். முழுவதும் என்றால் உன்னால் தாங்கவே முடியாது. உன் கர்ம வினையின் பலன்களை நான் எடுத்துக்கொண்டு அதில் ஒரு பகுதியில்தான் இப்போது நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். அதுவும் இப்போ முடிந்துவிடப் போகிறது தங்கமே. அதனால் தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், உன்னுடைய வேண்டுதல்களை கண்டிப்பாக நான் பதினாறு ஏழு இருபத்தி நாலுக்குள் நிறைவேற்றுவேன். அதற்கான நேரம் காலம் கூடி வந்துவிட்டது. ஆனால் அவற்றை புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி உனக்கு குறைவாக இருக்கிறது. காரணம் உன்னுடைய கோபம். கோபத்தை தூக்கி முதலில் எறி. உன் அப்பா உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை நினைச்சிக்கோ. வெற்றியை நோக்கி இனி நீ செல்லலாம். வெற்றி மட்டுமே இனி உன் பாதை. உன் வாழ்க்கையில் மிக முக்கியமான சில விஷயங்களை நீ செய்ய வேண்டும். அது உனக்கு பெரிய பலனை தரும். அதில் முக்கியமான ஒன்று பெற்றோர்களை வணங்குவது. பெற்றோரை ஒரு முறை வணங்கினால் ஆறு முறை உலகத்தை சுற்றி வந்த புண்ணியமும், பத்தாயிரம் முறை கங்கையில் குளித்த புண்ணியமும், நூறு முறை புனித தீர்த்தத்தில் குளித்த புண்ணியமும், நூறே நூறு அசுவமேத யாகம் செய்த புண்ணியமாகும் கிடைக்கும் என்பது ஞானிகள் கண்ட உண்மை தங்கமே. அதனால் பெற்றோரை வணங்கு. நான் சொல்வதை கேள். நிச்சயமாக உடனடியாக உன் பிரார்த்தனை நிறைவேறிவிடும். கோடி புண்ணியம் கிட்டும் தங்கமே, கோடி புண்ணியம் கிட்டும். உன் முன் பிறவிக்கான பாவ புண்ணியங்கள் கர்ம வினைகள் அகலும். நான் சொல்வதை நீ கேட்டால் நம்புகிறேன். நான் கூறிய அறிவுரைகளை கேட்டால் எப்போதும் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.